காத்து மேல காத்து வந்து கொட்டுகிற நேரம் இது. வாச கதவ ராசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. கொட்டுனா கொட்டட்டும், தட்டுனா தட்டட்டும், தட்டட்டும், தட்டட்டும். ஆமா டி, நீ நல்லா ஆடு. காத்து மேல காத்து வந்து. ஆமா, இப்ப காத்து காத்து அடிக்கும். இப்போ ஊரெல்லாம் உன் காத்து தான் அடிக்கி. இப்ப வந்து எல்லாரும் உன் செவிட்டுல ரெண்டு தடவை வாங்கிட்டு இருட்டி. போட போட புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போட போட புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. லோ லோ லோ, போடா. அட அறிவு கெட்டவா, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு. ஒரு டாக்டரை லவ் பண்ணி பிரேக்கப் பண்ணல, அவன் போலீஸ்காரன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். போலீஸ் இப்போ உன்னை தேடி வரும், ரெடியா இருந்துக்கா. இல்லை, என்ன சொன்னவ? போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானா? கடவுளே, நான் எப்படி தப்பிப்பேன்? இரு லே, ஐடியா. அந்த டாக்டர் கிறுக்கேன் என் கூட எடுத்த ஃபோட்டோலாம் வச்சிருக்கேன். நான் இன்னும் ஃபோனில் அப்படி நம்மள வச்சிருக்கேன், டெலீட் பண்ணல. தோள் மேலே கை போட்டு நான் அவனை மொலாஸ்டேஷன் கேஸில் உள்ள போடுவேன்ல. எப்படி அவன் டாக்டரு, நம்ம ஏதாவது தப்பு பண்ணன்னு தெரிஞ்சுன்னா அடுத்து கூட கொஞ்சம் கேஸ் எல்லாம் போட்டு ஃபைனெல்லாம் போட்டு உள்ள தூக்கி போட்டுவான். நம்மள்ட்ட பைசா வேற கிடையாது, பார்த்துக்கா. அவன் டாக்டரா இருந்துட்டு போட்டு எவனா இருந்தா எனக்கு என்ன வந்துச்சு? நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன் லே, நீ வெயிட் பண்ணு. அந்த போலீஸ்காரன் போலீஸ்காரி எவ வந்தாலும் இதுல இருக்க சொல்லு. நான் இப்ப ரெண்டு டச்சப் போட்டுட்டு வந்திருக்கேன்ல, ப்ரெஸ் மீட்லாம் வரும்ல ரெண்டு, நம்ம அப்பதான் சூப்பரா இருக்கணும். இன்னைக்கு பாப்போம், அந்த டாக்டரா இல்லை நானான்னு பாப்போம். அவன் எந்த பவிதா கிட்டே அவன் அவன் வேலையை காட்டுவானா? ஏட்டி, உனக்கு அறிவு இருக்காட்டி? உன்னை போலீஸ்காரன் இப்ப தேடிட்டு வருவான், நீ டச்சப் பண்ண போற. போல போல. ஏட்டி பவிதா, ஏட்டி பவிதா, வெளியில வாட்டி நாய, வெளியில வாட்டி பவிதா. வீட்டுக்குள்ள இருந்து என்னட்டி பண்ணிட்டு இருக்க? வெளியில வாட்டி. இல்லையா இல்லையா, என்னத்துக்கு இப்ப கத்திட்டு கிடக்க? ஆ, ஏன் வீட்டுக்குள்ள வந்துட்டு நீ என்ன நாயன்னு சொல்லுவிய? அந்த நாயை பேயன்னு சொல்லக்கூடியதெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்கா. ஒழுங்கா மரியாதை கொடு, சரியா? ஆமா, பெரிய இட்ட மரியாதை உனக்கு. உனக்குலாம் என்னட்டி மரியாதை இல்லை என்ன மரியாதைன்னு கேட்கேன். ஒருத்தனை லவ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிருக்க. இது யாரும் அடுத்த லவர் அடுத்த மாப்பிள்ளைய பிடிச்சிட்டியா? லே லே, வார்த்தைய அளந்து பேச பார்த்துக்க. அந்த ஏட்டி ஓட்டின்னு கூப்பிடக்கூடிய வேலையெல்லாம் ஏன்ட்டு கூட வச்சுக்கிடுவோம், சரியா? நல்ல கோவம் வரும் பார்த்துக்கா. இவன் என் லவ்வரா இருந்துட்டு போறான், ஃப்ரெண்டா இருந்துட்டு போறான். உன் வேலையை பார்த்துட்டு பொத்திட்டு போ, சரியா? இங்க கிடந்து சிலம்பிட்டு கிடக்காத. நில்லு டீ நில்லு, இப்ப போலீஸ் வரும், பாப்போம் யாருக்கு வேலையை யாரு பார்க்கான்னு. லே, நீ லாயர் தானே படிச்சிருக்க? இவன் மேல எந்தெந்த கேஸ்லாம் உண்டோ அதை இப்ப எடுத்து போடல.
ஏட்டி பவிதா, அப்படிலாம் செய்ய முடியாதுடி. அவன் என்னட்டி தப்பு பண்ணா? நீ தானட்டி ஏமாத்துன. இங்க பாரு, என் நல்ல கோவம் வரும் பாத்துக்கா, சொல்லிட்டேன். மக்களே, இன்னும் உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.